Sathya video அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்க. நான் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மா வேஷம் போடுறதுக்காக முதல் முறையாக என்ன பண்ணேன், எங்கள் ஏரியாவில் உள்ள கோயில் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு காப்பு கட்டுறதுக்காக போயிருந்தேங்க. அப்போ நான் வந்து அந்த கோயிலை பராமரிக்கிறதும் வந்து மீனவ சமுதாய மக்கள் தான். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மா கோயிலும் பராமரிக்கிறது, அந்த பூஜைகள் பண்ணுறது எல்லாமே பரம்பரை பரம்பரையாக வந்து மலையனூரில் அந்த மீனவ சமுதாய மக்கள் தான்ன்றது உங்களுக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நான் அவங்ககிட்ட போயிட்டு, ஐயா நான் இது மாதிரி காப்பு கட்டி மேல்மலையனூரில் அந்த அம்மா வேஷம் அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மா வேஷம் போட்டு கோயில் சுற்றுறது தான் வேண்டுதல் இருக்குங்க, இதுக்கு என்ன மாதிரி நான் பூஜை பண்ணணும் என்னன்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, ஒத்தப்படையில் நீங்கள் 5 நாள் 7 நாள் 9 நாள் 11 நாள் எத்தனை நாள் வேணாலும் நீங்கள் விரதம் இருக்கலாமா, சுத்தபத்தமாக வீட்டை வச்சுக்கிட்டு டெய்லி தலை குளித்து டெய்லி அந்த அம்மாவுக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சு படைச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து சாப்பிடணுன்ற மாதிரி சொன்னாங்க. சரிங்க ஐயான்னு சொல்லிட்டு நான் காப்பு கட்டினேன். அப்போது அவர்கிட்ட கேட்டேன், அசைவம் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருக்கணுமா ஐயா அப்படின்னு கேட்டேன் நான். அதுக்கு அவர் சொன்னார், சுத்தபத்தமாக இருக்கணுமா, ஆனால் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, அங்காளிக்கு அதெல்லாம் கிடையாது, அங்காள பரமேஸ்வரிக்கு அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. சைவம் சாப்பிட்டு சுத்தபத்தமாக இருக்கிறது தான் இதுவரையிலும் நம்ம வந்து விரதம்னு நம்மளுக்கு தெரியும். அதனால் வந்து அசைவம் எப்படி சாப்பிடுவாங்க விரதம் அப்போ அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிடல. 3 முறை வேஷம் போடுற வரைக்கும் அதுமாரி சைவம் சாப்பிட்டு தான் போய் அந்த அம்மா வேஷம் போட்டு கோயில் சுற்றினாங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்களும் சரி, அந்த பரம்பரை பரம்பரையாக அந்த அம்மாவுக்கு பூஜை பண்ணுற அந்த மீனவ சமுதாய மக்கள் சொல்கிறது என்னன்னாங்க, அந்த அம்மாவுக்கு பிடிச்சதே அசைவம் தாம்மா. அந்த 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 அம்மா வந்துங்க அந்த வேஷத்தை போட்டுட்டு வரும்போதே நிறைய பேர் வந்துங்க வாழைக்கருவாடு வாயில் கடிச்சிட்டு வருவாங்க, கபாலம் கடிச்சிட்டு வருவாங்க, கை கால் மண்டை எலும்புகள் கடிச்சிட்டு வருவாங்க. அந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு ஆடு பலி கோழி பலி அந்த மாதிரி சைவத்தை விட அசைவம் தான் அந்த அம்மாவுக்கு பிடிச்ச விஷயமா. அதனால் அந்த அம்மாவுக்கு வந்து ஆக்ரோஷ ரூபி அந்த அம்மா. அதனால் அசைவம் தாம்மா அந்த அம்மாவுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிச்சது தான் நம்ம செய்யணும், அதனால் வந்துங்க அசைவம் சாப்பிட்லாம் ஒன்றும் தவறு இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், ஒரு முறைங்க மீன் வறுவல் சாப்பிட்டுட்டு அசைவம் சாப்பிட்டுட்டு அம்மா உனக்கு பிடிக்கும்னு சொல்கிறாங்களே ஆத்தா, அதனால் நான் சாப்பிட்டு வரேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டுட்டு போய் வேஷம் போட்டேம்மா. அப்படி ஒரு அற்புதமாக அழகாக வந்தது அந்த அம்மா வேஷம். அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டேன் அந்த அம்மாவுக்கு பிடிச்சதே அதுதான் என்னும்போது நம்மளுக்கு அப்பீல் ஏதுங்க, அது அந்த அம்மாவுக்காக தான் நம்ம இந்த எல்லாமே செய்கிறோம், அவங்களுக்கு பிடிச்சது தானே நம்ம செய்ய முடியும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறங்க ஒவ்வொரு வேஷம் போட்டுட்டு நான் வந்து ஊஞ்சல் முடிச்சுட்டு அந்த வேஷத்தை கலைச்சிட்டு வரும்போது, ஊஞ்சல் பார்த்துட்டு அந்த வேஷத்தை கலைச்சிட்டு வரும்போது அந்த அம்மா முகம் மட்டும் கழுவாமல் மீன் வறுவலோ சிக்கனோ ஏதோ ஒன்று சாப்பிட்டு தாங்க அந்த வேஷத்தை நான் கழுவிட்டு வருவேன் முகத்தை அந்த மலையனூர் எல்லையில். அந்த ஆத்தாவுக்கு பிடிச்சதே அதுதான். இதில் எதனா மாற்று கருத்து இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.